ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 3 பயிற்சி 3.1ல் 1லேருந்து 3 வரை உள்ள கணக்குல இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. First one, P minus Q square equal to என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. P minus Q square அப்படின்னா இது வந்து என்ன ஃபார்முலானா A minus B the whole square. அதுக்கு என்ன formula? A square minus 2ab plus B square. இப்போ P minus Q ஸ்கொயர்னா ஏக்கு பதிலாக பியும் பிக்கு பதிலாக Q எடுத்து இதில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா p square minus 2 PQ plus Q square. அப்புறம் இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா p square minus 2 PQ plus Q square. ரெண்டாவது, x plus 5 மற்றும் x minus 5 பெருக்கப்படம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து a plus b, இது வந்து a minus b எடுத்தோம் அப்படின்னா a plus b into a minus பியோட ஃபார்ம் என்னன்னா a square minus b square. அப்போ ஏக்கு பதிலாக எக்ஸ் எடுத்துக்கோங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக 5 ஸ்கொயர். ஓகேவா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 ஸ்கொயர் 5 25. இப்போ இதுதான் இதனுடைய ஆன்சர். மூணாவது, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x plus 4இன் காரணிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம a minus b the whole square அந்த வடிவத்தில் நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? அப்போ இது வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா a square minus 2ab plus b square கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஏ மதிப்பு பி மதிப்பு என்ன நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x plus 4 x square minus, அதாவது a minus b the whole ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்னது? A square minus 2ab plus b square. இதுதான் நம்மளுக்கு தந்திருக்காங்க. அப்போ ஏக்கு பதிலாக நம்ம எக்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஏக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக என்ன எடுத்துக்கணும் பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் ஏக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக 2 ப்ளஸ் பிக்கு பதிலாக 2 ஸ்கொயர். அப்போ நம்மளுக்கு தெரியுது பியோட மதிப்பு என்னன்னா 2, எக்ஸ் மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர்னு வரும். அது நம்மளுக்கு ரெண்டு தடவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிரித்து எழுதிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் வர்றதுனால ரெண்டு காரணி வரணும். அப்போ x minus 2 into x minus 2. 24 ABC square என்ற காரணியின் பெருக்கல் பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 24 2ஆல் வகுத்தா 12, என்ன 2ஆல் வகுத்தா 6, 2ஆல் வகுத்தா 3, 3ஆல் வகுத்தா 1. இதுதான் 24ஓட காரணி. 2 இன்டு 2 இன்டு 2 இன்டு 3. அடுத்து ஏ ஒரு தடவை தான் இருக்குது, பி ஒரு முறை தான் இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குன்னா ரெண்டு முறை எழுதிக்கோங்க, சி இன்டு சி. பின்வரும் கூற்றுகள் சரியா தவறா என கூறுக. இது சரியா தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7x plus 3 into 7x minus 4. இதை வந்து பெருக்கி பாருங்க.
7x plus 3 into 7x minus 4ஓட answer வந்து 49x square minus 7x minus 12 அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7x 7xையும் பெருக்கணும் 49x square. 7xையும் 4ஐயும் பெருக்கணும் அப்படின்னா மைனஸ் 28x plus 3ஐயும் 7xையும் பெருக்கணும் அப்படின்னா 21x minus 3 4 12, 49x square. இதை கழிச்சோம் அப்படின்னா 28 21 கழிச்சோன்னா மைனஸ் 7x minus 12. இப்போ இது சரிதான் ஆன்சர். ஓகேவா? ஆன்சர் இதுக்கு சரி. A minus 1 square is equal to a square minus 1. இது சரியான்னு கேட்டிருக்காங்க. A minus 1 ஸ்கொயர்னா இது வந்து ரெண்டு முறை இருக்குன்னு அர்த்தம். A minus 1 into a minus 1 ரெண்டு முறை இருக்குன்னு அர்த்தம். இது வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு அது a plus 1 into a minus 1ன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ நமக்கு ரெண்டும் சமம் கிடையாது, இது வந்து தவறு. X square plus y square into y square plus x square is equal to x square plus y square whole square. இது சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து சரிதான். ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயருக்கு பவரில் 1 இருக்குது. இதே நம்ம மாற்றி எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயருக்கு பவர்லேயும் 1 இருக்குது. அப்போ 1 1 கூட்டினா 2. சரி, அப்போ இதோட ஆன்சர் சரி. நாலாவது, 8 PQன்னு காரணிகள் ஒன்று 2p ஆகும். 8 வகுத்து பாருங்க. 2 2 8ல் வந்து 2 வந்து 4 தடவை இருக்குது. ஏன்னா ரெண்டால் வகுத்தோம்னா 2 2 4, 2 2 2. அப்போ 2 இன்டு 2 இன்டு 2 PQ. சரியா? P into Q. அப்போ நம்மளுக்கு இது வந்து 2 பிங்கும்போது இதுலேருந்து நம்ம உள்ளது தான் இருக்குது. அப்போ 2 பி என்னது ஒரு காரணி தான். இது வந்து ஆன்சர் என்னது அப்படின்னா சரி. மூணாவது, பின்வருவனவற்றை அவற்றின் காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதுக. 3ல் ஃபர்ஸ்ட் ஒன் 24 a b square c square. 24 ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா 12, மறுபடியும் ரெண்டால் வகுத்தோம்னா 6, ரெண்டால் வகுத்தோம்னா 3, மூணால் வகுத்தோம்னா 1. இப்போ 24க்கு பதிலாக 2 இன்டு 2 இன்டு 2. ஏ ஒரு முறை தான் இருக்குது. பி எத்தனை? இதில் வந்து ஒரு 3 வருமா? வகுத்துருக்கோமா 3. அப்போ 3 இங்கே போட்டுக்கோங்க. ஏ வந்து ஒரு தடவை தான் இருக்குது. பி வந்து 2 முறை இருக்கனால பி இன்டு பி, சி வந்து 2 முறை இருக்கனால சி இன்டு சி. அடுத்து second 36 x cube y square z. 36 ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 18 தடவை வரும். என்ன ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 9. இனி மூணால் வகுத்தோம்னா 3 3 9, மூணால் வகுத்தோம்னா 1. 2 இன்டு 2 இன்டு 3 இன்டு 3. எக்ஸ் எத்தனை தடவை இருக்குன்னு பாருங்கள், 3 தடவை இருக்குது. அப்போ x into x into x. Y எத்தனை தடவை இருக்குது? 2 தடவை இருக்குது. ஒய் இன்டு ஒய். இசட் வந்து ஒரு முறை இருக்குது. அடுத்தது மூணாவது 56 m n square p square.
56 ரெண்டால் வகுத்தோம்னா 2 மீதி 1 8. என்ன ரெண்டால் வகுத்தோம்னா 1 4. என்ன ரெண்டால் வகுத்தோம்னா 7. ஏழால் வகுத்தோம்னா ஒரு 7 7. இப்போ 56க்கு பதில் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 7. எம் ஒரு தடவை தான் இருக்குது. என் வந்து 2 தடவை இருக்கனால என் இன்ட்டு என், பி வந்து 2 தடவை இருக்கனால பி இன்ட்டு பி. இப்போ இதுதான் இதனுடைய காரணிகள். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.